kovai மாநகர் காவல்துறையினர் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அதிகரித்து வரும் சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அண்மையில் நடந்த பல்வேறு சம்பவங்கள் சமூகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. kovai Pudur வசந்தம் நகரில் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நடத்தப்பட்ட திடீர் சோதனையில் ஐந்து கல்லூரி மாணவர்கள் தங்கள் அறையில் இருபத்தி நான்கு கஞ்சா செடிகளை தொட்டியில் வளர்த்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயிலும் அரியலூரைச் சேர்ந்த கவியரசன், கேரள மாநிலம் கோழிக்கோட்டைச் சேர்ந்த விஷ்ணு, தனுஷ், அபினவ் கிருஷ்ணன், அனிருத் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குனியமுத்தூர் காவல் நிலைய பிரிவில் குறிப்பாக பி கே புதூர் மற்றும் kovai Pudur பகுதிகளில் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை மூன்று ஆய்வாளர்கள் தலைமையில் இருபது காவலர்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். காவல்துறை அதிகாரிகள் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை இத்தகைய சோதனைகளை நடத்தி வருகின்றனர். அதே நேரம் விளாங்குறிச்சியில் கத்தி முனையில் கொள்ளையில் ஈடுபட்ட மூன்று கல்லூரி மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிப்ரவரி பதினேழாம் தேதியன்று நடந்த கொள்ளை சம்பவத்தில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த மோகன்தாஸ், விருதுநகரைச் சேர்ந்த கௌதம், கன்னியாகுமரியைச் சேர்ந்த சுஜின் ஆகியோர் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. ஜமீன் ஊத்துக்குளி பகுதியைச் சேர்ந்த தேவதர்ஷன் என்ற ரியல் எஸ்டேட் தொழிலாளியின் வீட்டில் கத்தி முனையில் இரண்டு மடிக்கணினிகள், நான்கு செல்போன்கள் மற்றும் தங்க நகைகளை கொள்ளையடித்தனர். காவல்துறையில் புகார் அளித்தால் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்றும் மிரட்டியுள்ளனர். தற்போது மூன்று மாணவர்கள் நீதிமன்ற காவலில் kovai மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் மூன்று குற்றவாளிகளை தேட சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இவற்றுக்கிடையே பெரியநாயக்கன்பாளையம் அருகே பாலமலை வனத்துறை சோதனை சாவடியில் கோவனூரைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவர் மதுபான பாட்டில்களை கடத்தி வந்தபோது கைது செய்யப்பட்டுள்ளார்.